Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி எங்கள் ஊரில் சோளம் அடிக்க போகிறோம். மழை வர மாதிரி தான் இருக்குது, வெயிலும் அடிக்குது, மழையும் எப்படி சொல்கிறது, மேகமும் கருக்குது, வெயிலும் அடிக்குது. ஸோ அதனால் வந்து என்ன ஆனாலும் பார்த்துக்கலான்னு இன்றைக்கி மிஷினை வர சொல்லிட்டேன். ஸோ இப்படியே வச்சிருந்தாலும் கெட்டு தான் போகும், நம்ம அடித்து கா வெ காய வைக்கலனாலும் கெட்டு தான் போகும். ஸோ அதுக்காண்டி ஃபஸ்ட்டு அடிச்சிருவோம், சரிங்களா? என்ன நடந்தாலும் பார்த்துக்குவோம், எதையும் ஏற்றுக்கோங்கிற நிலைமைக்கு வந்துட்டேன். ஸோ ஆளுங்கெல்லாம் அழைச்சிட்டு வந்துருக்கேன். மிஷின் வந்துட்டு இருக்கு, சுத்தம் பண்ணி போட்டு இருக்கேன். ஐயையோ, மறுபடியும் ஒலை குழப்பி வச்சுருக்கேன்.
নব্বই ন ধামা।
তুই চল না, রাস্তাখান দেখাম রে।
অবস্থা আমি তো আপনার তোর কোনটা অবস্থা তোর?
কিবা আনলো তুই যে?
অবস্থা বড়াই। আমাক চার দে। হ্যাঁ, পাঁচ ধামা। হ্যাঁ, পাঁচ আর একটা বস্তা।
খালি হয়ে গেল রে।
কোনটা আনে মা?
যেখান মোটর, সেখান মোটর পাতলা।
যেখান কাম করবার লাগে, ওখান নি করে না, কি করছি? মাকাইলা ঘাটপালাই ভিতর করে লিখ না। ভুটালা সমটিম।
হাত নাকি?
থুবানি।
না।
কি লাগে?
এখান কাম কমা এখান কাম কেন ফের মুলুক এল্লা ফের বলে শুনাছি ওই মাকাইলা ঘাটলা এটা পর হুতি।
জলদি জলদি।
তুমি তাও খাবে বাড়ি কামের ধান্দা নি হলে উইলার ধান্দা।
ஸோ பார்த்திங்கன்னா நல்லபடியாக சோளத்தை வந்து அடிச்சிட்டோம். அடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா காய வச்சுட்டு இருக்கோம். என்னோடய வேலை அடிச்சிட்டோம். அதே மாதிரி வந்து என்னோடய ஓப்படியாரதும் அடிச்சிட்டோம். இன்னும் என் மாமியார் மட்டும்தான் இருக்குங்க பாருங்கள். ஸோ இது என் மாமியாரோடது, எங்கள் அம்மா இருக்காங்களா அவங்களோடது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இன்னும் எனக்கு வந்து இன்னும் ரெண்டு வயல் இருக்குது. ரெண்டு வயல் மட்டும் இருக்குது. இதே மாதிரி கொஞ்சம் வெயில் அடிச்சிதுன்னா நாளைக்கு வந்து அதை வந்து ஒடிச்சிட்டு வந்து அடிச்சிருவோம். ரெண்டு மூணு நாளில் ஒரு ஒரு வாரத்தில் வேலை முடிஞ்சிடும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்ன பண்ணுன்னு தான் தெரியல, பார்ப்போம். ஸோ அவங்களுக்காக அன்றைக்கி வந்து வேலை ஆட்களுக்காக என்ன சமைச்சேன்னா மீன் குழம்பு வச்சுருந்தேன். மீன் நூறுரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். ஸோ அதை தான் ஆளுக்கு ஒரு பீஸாக வரும்னு நினச்சி தான் நான் அதை சமைச்சேன். அது என்னான்னு பார்த்தீங்கன்னா வெறும் குழம்பு மட்டும் தான் வச்சேன். ஓகே, மத்தியானமாக வந்து சூடாக சாதம் ஆக்கி போடலான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே மொத்தம் நான் நீல் பார்க்கணுன்னா கவாதே நான் துஜானா கொர்ஜானா. ஸோ அதனால் வந்து அவங்க மத்தியானம் வரட்டும், நம்ம சமைச்சு கொடுக்கலான்னு இருந்தேன். அதுக்குள்ளே வந்து சோளம் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். சோளம் அடிச்சுட்டு இந்த வேலையெல்லாம் முடிக்க எல்லாம் வந்து டயர்ட் ஆகிட்டாங்க. அதனால் என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கி முடியாது அப்படின்னு தான் நாளைக்கு காலைல வந்து பார்த்துக்குவோம், நாளைக்கு காலைல ரெண்டு வயலும் ஒன்றா சேர்த்து முடிச்சிடுவோம், அதனால் கவலைப்படாத அப்படின்னாங்க. அப்புறம் நானும் விட்டுட்டேன், சரி போங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் நானும் தேவா மட்டும்தான் அந்த குழம்பு சாப்பிட்டோம். அவங்க எல்லாருமே மீன் வாங்கியிருந்தாங்களா, அதனால் எல்லாருமே சாப்பிட்டோம். என்னால் வந்து ஸ்பீடாக பேச முடியல, தொண்டெல்லாம் ரொம்ப வலிக்குது, என்னன்னு தெரியல, ரொம்ப வலிக்குது, பேச முடிய மாட்டேங்குது. ஸோ ரொம்ப நாளாக வந்து கமெண்ட்ஸ்க்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியல, ரிப்ளை பண்ண முடியல, லைவ் போட முடியல. ஸோ எல்லாத்துக்கும் சாரி. அதனால் முடிஞ்சால் அன்றைக்கி பார்க்குறேன். ஏன்னா ஃபுல் டே வேலை பார்த்துட்டு போய் குளித்தோடனே அப்படியே படுக்க தான் தோணுது. படுத்தோடனே அப்படியே கண்ணை மூடிட்டா அவ்வளோதான், தூங்கிடுறேன். எப்போ விடியுது எப்போ இது பண்ணுறதுனே தெரியல. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குது. காலெல்லாம் வலி, தொண்டை வலி. ஸோ அவ்வளோ ஒரு மோசமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம்னா அதை விட ஒரு குட் நியூஸ் என்னென்னா, இங்கே ஒரு குட் நியூஸ் என்னென்னா, நாங்கள் வந்து சோளம் வந்து எப்போதுமே விவசாயத்தில் வந்து எங்களுக்கு போட்டி இருக்கும். யார் வந்து மகசூல் அதிகமாக இருக்குது, மாமனாருக்கு, எங்கள் அப்பாவுக்கா, இல்லை வந்து வேறு யார், என் என் கொழுந்த என் கொழுந்தனா இருக்காங்களா அவங்களுக்கா அப்படின்னு தான் அப்படி தான் நாங்கள் பார்ப்போம். ஸோ அது எப்போதுமே நடக்கும். இந்த வாட்டி வந்து எனக்கு கொஞ்சம் டவுட்டு தான். எப்போதுமே வந்து ஒரு தடவை கூட ஏறும், ஒரு தடவை கம்மியாகும், அதனால பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த தடவை எனக்கு ரொம்ப ரொம்ப டவுட்டு. என்ன டவுட்னா வந்து பார்த்திங்கன்னா, அவங்களாம் வந்து இயற்கையான உரம் போட்டாங்க. மாட்டு எரு எரு இருக்குது பார்த்திங்களா, எருகு. ஸோ அதை வந்து நிறைய சாணம்லாம் நிறையா போட்டாங்க. அப்போ வந்து அந்த சோளம் விளைக்கக்குள்ளேயுமே வந்து கிவா
জড়ো করো।
ஸோ சோளம் விளைக்க அந்த இது பண்ணக்குள்ளேயுமே வந்து என் கொழுந்தன் வீட்டில் இருந்தான். அதே மாதிரி அவங்க அப்பாலாம் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இவரும் வந்திருந்தார். ஸோ எல்லாருமே சேர்ந்து அவங்கவுங்க வயலுக்கு அவங்கவுங்க வயலுக்கு வந்து நிறைய மாட்டு இறக்கெல்லாம் நிறைய போட்டாங்க. நிறையா போட்டாங்க. என்னால் மட்டும் போடவே முடியல. ஏன்னா வந்து அப்போ தான் பா பாப்பா வயிற்றில் இருந்தான்னு நினைக்கிறேன். பாப்பா வந்து எட் ஏழு மாதமா என்னமோ எனக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். அதனால் வந்து என்னால் அது பண்ண முடியலை. என்னால் வந்து உரம் வந்து போட முடியல. ஸோ இவங்க தான் நல்லா போட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாகிடுச்சு. ஐயோ நம்மளால் போட முடியலையே, நம்ம சோளம் எப்படி இருக்குமோ அப்படின்னு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சோளம் முடிஞ்சு சோளம்லாம் விளைச்சி சோளம்லாம் பெருசாக ஆன பிறகு நான் ஒரு வீடியோ கூட சொல்லியிருப்பேன். சோளம்லாம் அப்படியே ஒரு மாதிரியா கருகுன மாதிரி, தண்ணி பத்தலையா இல்லை உரம் பத்தலையாம என்னான்னு தெரியாமல் அது ஒரு மாதிரியாக அழுகி போன மாதிரி இல்லை காஞ்சி போன மாதிரி அப்படியே ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என் வயல் மட்டும்தான் அப்படி இருந்துச்சு. பாக்கி எல்லார் வயலும் கூட பரவாயில்ல. ஏன்னா என் வயலும் அந்த சின்ன வயலுன்னு சொல்லலாம், அமுல் அவனோட வயலும் தான் அப்படி இருந்துச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு, எப்படி பொழைக்க போகுதுன்னு நினச்சேன். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி அந்த தண்ணியெல்லாம் இது பண்ண பிறகு மறுபடியும் உரம் போட்டு யூரியா போட்டு மறுபடியும் தண்ணி பாய்ச்சி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை வந்துச்சு. அதை பாருங்கள். ஸோ அது ஒரு ப பிரச்சனை. அதுக்கு முன்னாடி ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து சோளம் விளைச்சி விதைச்சி ஊனி முளைச்சி வரக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒன்று முளைச்சிச்சு, ஒன்று முளைக்கலை. அந்த மாதிரி ரொம்ப ரிஸ்க்கு, ரொம்ப மனஸ்தாபம். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் மாமா வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் மாமா வந்து தான் முளைக்க மறுபடியும் விதை வாங்கி மறுபடியும் ஊன்னாங்க. இப்போ சிலது பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும், சிலது அப்போ தான் முளைச்சி வந்துச்சு. ஸோ அந்த ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. யாருமே சொல்ல மாட்டாங்க என் சோளம் நல்லா இருக்குன்னுலாம். ஆனால் பாருங்கள், அந்த ஆண்டவனோட இதை பாருங்கள். ஸோ நான் நேற்று இன்றைக்கி அடித்ததை மட்டும் நான் சொல்கிறேன். என் மாமனாருக்கு இன்னும் இல்லை, என் கொழுந்தனாருக்கு சொல்கிறேன். ஸோ அவன் வந்து நாற்பத்தி ஒரு குண்டா, பெரிய குண்டா இருக்கும் இந்த மாதிரி. அவங்க அளப்பாங்க. யார் மிஷின் வாங்கிட்டு வந்தாங்களோ அவங்க தான் அளப்பாங்க. ஸோ அவங்க இதில் அளந்து கொடுத்தாங்க. அவங்க இதில் வந்து அவனுக்கு வந்து நாற்பத்தி ஒன்று, எனக்கு தொண்ணூற்றி மூணு. நாற்பத்தி ஒன்று வந்து ஏன்னா அவன் வந்து பாதி என்னோடய பாதி வயல் தான். அப்படியே இருந்தாலும் எனக்கு எண்பத்தி ரெண்டு தானே வரணும். ஆனால் எனக்கு தொண்ணூற்றி மூணு வந்துச்சு. ஸோ தொண்ணூற்றி மூணு குண்டா வந்துச்சு. யாருமே வாயை திறக்கலை. ஏன்னா ஏன் வாயை திறக்கலன்னா, இதே அவங்க இதில் வயலில் விளைஞ்சிருந்தா நல்லா ஹாப்பியாக ஜாலியாக குஷியாக என்கிட்ட கேட்டிருப்பாங்க, எவ்வளோ ஒன்று வந்துச்சு என்னான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அவங்களோட எனக்கு அதிகமாக இருந்ததுனால யாருமே வாயை திறக்கல, வாயை அடிச்சு போயிட்டாங்க. ஸோ இதுதான் ரொம்ப ஹாப்பி. வந்துட்டு ரொம்ப எல்லா சோளமும் அழுகி செம்ம வாடைங்க. தண்ணியில் புயல் அடிச்சதுனால எல்லாம் முழுகி போய் அப்படி வாடை வந்துச்சு. ஆனால் இப்போது காஞ்ச பிறகு இன்னைக்கு கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சா, காஞ்ச பிறகு இந்த வாடையெல்லாம் போயிட்டு இப்போ தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. எல்லாம் என் மாமியாவும் இது எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அவங்க சோளம் உடைக்கல, நம்மளும் ஹெல்ப் பண்ணாங்க. ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.